டேய் மிச்சம் பையா வந்துருக்குறாங்க பாரு, போனை நோண்டி உக்காந்துருக்கான்.
யாரு?
இப்போ வராங்க பாரு. நம்ம குடும்பம் அவ்வளவுதான். இப்போ நல்லா சந்தோஷமா இருக்கிற குடும்பம் என்ன ஆக போகுதுன்னு தெரியல.
என்ன ஆச்சுடி?
ஐயோ, நான் ரூமுக்குள்ள போயிருந்தேன் நான். என்ன
என்னதான் நீ வேலைக்கு போய் நீ சம்பாரிச்சுன்னு நான் வீட்டுல இருந்தாலும் நீ இந்த மாதிரிலாம் என்ன இந்த மாதிரி பண்ணக்கூடாது, சரியா? வந்து திருப்புற எனக்கும் ஒரு நாள் வேலை கிடைக்கும், நானும் ஒரு நாள் வேலைக்கெல்லாம் போவேன், சரி?
இப்ப என்ன பண்ண சொல்றீங்க? பெருக்கலாம் வா. ஐயோ, நான் எங்க போய் சொல்லுவேன்? டேய் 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 கமலே, டேய் மிச்சம் பையா வந்துருக்குறாங்க பாரு, போனை நோண்டி உக்காந்துருக்கான்.
யாரு?
இப்போ வராங்க பாருடா, நீயே பாருடா. போன் இந்த நேரத்துல உங்க போனா போ. நம்ம குடும்பம் அவ்வளவுதான். இப்போ நல்லா சந்தோஷமா இருக்கிற குடும்பம் என்ன ஆக போகுதுன்னு தெரியல.
என்ன ஆச்சுடி?
ஐயோ, நான் ரூமுக்குள்ள போயிருந்தேன் நான். ஸ்ரீவாணி அவங்க தான் வராங்க, இருடா மிச்சர் வாயா.
யாருடா வர்றது?
வராங்க வராங்க, வரத்த பாரு, வராங்க பாரு, வந்துனுக்குறாங்க. அவ்வளவுதான் இனிமேல். ஐயோ வராங்க, நீ பாருடா.
யாருடி?
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
வராங்க பாரு, யாருக்கு யாருன்னு கேட்டுங்கிற, வராங்க பாரு, வர போறாங்க பாரு.
அப்படி யார் வர போறாங்க திடீர்னு?
அவங்க வர்றப்ப என்ன எதனா அசிங்கப்படுத்தின அவ முடிய கூட பிச்சு போட்டுருவேன் சொல்லிட்டு அந்த 4 முடிய
ஊருக்கோசரம் தான் நான் பேசினேன். உன் மேலே மரியாதை இல்லாதெல்லாம் இல்லைண்ணா.
நான்
வீட்டை விட்டு தூக்கி போட்டுருவேன், வெளியே தூக்கி போட்டுருவான் அப்படியே. இன்னொன்னு இந்த வேலை செய், லலிதா அந்த வேலை செய், இதை செய், அதை செய்யினா அவங்களுக்கு ஒன்று வேலை செய்து கொண்டு நான் வந்து வர்றாங்க பாருடா, மிச்சர் வாயா பாரு, வராங்க.
ஏ இரு, அப்படி யாருடி வர்றாங்க?
கமலே, லலிதா, தங்கம்,
ஆ மா நீயா?
என்னது நீயா? நீயா என்னன்றதுடா, வேற யாரை எதிர்பார்த்த?
உன்னையா அப்படி சொல்லிட்டு போனாவா?
யாரு?
ஒண்ணும் இல்லம்மா, நீ உக்காருமா.
என்னது நீயான்ற, என்னது உன்ன சொல்லிட்டு போறானே, என்ன விஷயம்? என்ன உன்னை யாரை எதிர்பார்த்துங்கிற? யாருன்னா வராங்களா? என்னடா கமல, யாரை எதிர்பார்த்துருந்த?
என்னம்மா?
என்ன நீயான்னு வேற கேட்ட? வேற யாரன்னா எதிர்பார்த்து நிந்தியா?
ஒண்ணும் இல்லை, வேற யாரோ
நான் உன் மாமியார் வீட்டு ஜனத்தை யாருன்னா எதிர்பார்த்து நிந்தியா?
அப்படி இல்லம்மா.
இன்னும் அவ்வளோ ஷாக்கா உட்காந்துக்கிறியே. நான் அம்மா வர்றது கூட நீயான்னு கேட்குறியே. சரி, எங்க அவ? எங்க அவ?
உள்ள இருக்கிறாம்மா,
இதை வந்து பேசுறது கூட கேட்காது. என்ன எதுன்னு வந்து பார்க்க மாட்டேன்றால.
இந்த கூப்பிடுறேன். லலிதா, லலிதா,
பாப்பா பால் குச்சினுக்குறா, வரப்பா.
ஏ லலிதா,
என்னடா உனக்கு குழந்தை பால் குச்சினுக்குறா, வரேன் சொல்றேன். சும்மா லலிதா லலிதான்னு கூப்பிட்டுங்கிறா. எங்கேயாவா போயிட்டா? இங்கதானே ரூம்ல.
உங்களுக்கும் இதே நிலைமை வரும். எல்லாருமே பொண்டாட்டி புள்ள வச்சுக்கிறாங்க. யாரு பாவமோ யாரும் விடாது. நான் சொல்றேன்.
அம்மா வந்துக்கிறாங்கடி.
இப்ப என்ன பண்ண சொல்ற? அம்மா வந்தா டான்ஸ் ஆடுவா,
பயப்படக்கூடாது, நான் இருக்கிறேன்.
என்னடா அவ அப்படி பேசினுக்கிறா? என்ன மரியாதை இல்லாத வாடா போடான்னு பேசினுக்கிறா? என்னவா அப்படி பேசினுக்கிறா? ஒரு மாமியார்ன்ற பயம் இல்லையா? என்ன அவ்வளோ இதுவா தெனாவட்டா பேசினுக்கிறா? என்ன வாடா போடான்னு பேசினுக்கிறா?
சரி விடு.
என்ன இது? அவ ஆம்பளை பிடிச்சின்னு வாடா போடான்னு கூப்பிடுறது, பேர் வச்சு கூப்பிடுறது, என்ன அவ்வளோ தொப்பு அத்த பேர் வச்சுக்கிறா?
ஐயா, லவ் பண்ணும்போது வந்து அப்படிதான்.
என்ன லவ்? என்ன லவ்? லவ் பண்ணும்போது கூப்பிட்டா கல்யாணம் பண்ணிக்கினாமா ஆம்பளை மரியாதை இல்லாத கூப்பிட சொல்லுதா? அது என்ன பழக்கம் அது?
சரி சரி வா ஸ்ரீவாணி கூப்பிடுறான்.
ஒரு ஆம்பளைனா மரியாதை கூப்பிடணும். வாடா போடா, நான் ஒண்ணு அவன் வீட்டுல நாடு மாடு பேசினுந்தோனா நீ
சரி விடுமா, நான் வர சொல்றேன், இருமா.
சரி வா கூப்பிடுறான், கமல் கூப்பிடுறான், வா போலாம்.
என்ன அது? அப்ப கூட அவ வாடா போடான்னு தான் பேசினுக்கிறா, கமலன்னு சொல்லுங்கிறா.
கூடாது. இன்னைக்கு அவன் மண்டை பொளந்துறான் பாரு. எங்க?
சரி
லவ் பண்ணும்போது பேசினா அதே மாதிரி பேச சொல்லுதா?
சரி இருமா, நீ வந்து பிறகு அவ மரியாதை கூடுவா, இருமா.
என்ன அது மரியாதையா கூப்பிடுவா?
வாய்ப்பில்லை ராஜா.
லதாவா, அம்மா கூப்பிடுறாங்க வா.
என்னத்துக்கு தானே கத்தினுக்கிற கமல நீ?
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
எப்ப இப்பதான் வந்தீங்களா?
இப்பதாம்மா வந்தேன்.
சரி.
என்ன குழந்தை பால் குடிச்சுன்னு
பால் குடிச்சிருந்தா அதான் இவன் கூப்பிட்டாங்க, அதனால வந்தேன் நானு. இருடா வரேன், ஏன் கத்துற? இரு வரேன்.
என்ன கொஞ்சம் இப்படி வாமா, இப்படி.
இதோ வாரேன் இருங்க, உக்காரணும்ல. என்னடா எதனா காப்பி கீப்பி வச்சு கொடுக்கலாம்ல உங்களுக்கு? காப்பி எதனா வச்சு கொடுக்கலாம்லடா உங்களுக்கு?
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
வாடா போடான்னு கூப்பிடுறது இல்லாத காஃபி நீ தான் போடுற, இது என்ன இது மரியாதை தெரியாத வச்சுன்னு கால் மேல காலை போட்டு உக்காந்துக்கிறது, இதுதான் மரியாதையா?
குழந்தை இருக்கா அத்தை, குழந்தைகிட்ட இப்படிதான் உட்கார முடியும், அவ இப்படிதான் உட்காருவா.
என் காலை போட்டு குழந்தை காலை போட்டு உக்காருன்னு சொல்லுதா?
மேல உட்காந்து இருக்கால, அதனால அப்படிதான் உட்கார முடியும்.
ஓஹோ, இதெல்லாம் நாங்க தெரிஞ்சுக்கலாமா? உங்ககிட்ட தான் கத்துக்கணும் போல.
உங்க ஜெனரேஷன் அப்படி இல்லை, எங்க ஜெனரேஷன் மாறிடுச்சு இல்ல.
ஓஹோ, குழந்தை இப்படி காலை போட்டு உக்காருன்னு சொல்லுது.
நீங்க மாமியாருக்கு ரொம்ப பணிவிடை செய்வீங்க, எங்களுக்குலாம் அந்த பழக்கம் இல்லை, எங்களாலையும் செய்ய
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
முடியாது அதெல்லாம்.
ஆமா, குழந்தை
காஃபி என்ன ஆர்டர் பண்றியாடா? அதெல்லாம்
இது என்னம்மா இது வாடா போடான்னு கூப்பிட்டுங்கிற, பேரிட்டு கூப்பிடுற?
நான் எப்பயுமே அப்படிதான் அத்தை கூப்பிடுவேன்.
அப்படி கூப்பிடாத.
அது நீங்க சொல்லக்கூடாது, நான் அப்படிதான் கூப்பிடுவேன். நான் லவ் பண்றப்போ அவன் ஸ்ரீ கமல் ஸ்ரீ கமல் தான் கூப்பிட்டு இருப்பேன்.
அது லவ் பண்ண பிறகு நீ கூப்பிடுவ. என் பிள்ளைய ரொம்ப வேலை வாங்குற போல இருக்குது. இதை வெயிடா, அதை வெயிடா, இது செய்டா, அது செய்டான்னு.
சரி என்னடா என்னடா என்ன இப்படி பண்ணுகிற நீ? இதுக்குதான் நான் அப்படி கத்தின்னு ஓட எனக்கு தெரியுமா? நிம்மதியா இருந்தேன். ஒழுங்கா எதனாச்சும் ஆர்டர் பண்ணி கொடுத்துட்டு அவங்க சாப்பிட்டு கிளம்ப சொல்லு.
என்னடா பண்ணிட்டேன் நான் வந்து வந்து உக்காந்தா என்னவோ அப்படி பேசுறாள் அவ.
என்னடி இப்பதான் வந்தவொடனே கிளம்புன்னுக்கிற?
இப்பதான் வந்து உக்காந்தேன், தண்ணி கொடுக்கல, எதுவும் பண்ணல.
ஒரு பாட்டில் இருந்தா வாட்டர் பாட்டில் ஒன்று ஆர்டர் பண்ணு.
டேய் இப்போ
உட்காருங்க, இப்படி உட்காருங்க, இப்படி உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க.
நானா ஆயா கிட்ட போ.
நைனா இங்க
இல்ல இல்ல உட்காரா, வாங்கி உட்காரா.
கால் மேல கால் போட்டுக்குமா.
ஆயா கிட்ட வாடி தாங்க.
இதோ இங்க பாரு, இங்க பாரு, அம்மா பாரு.
குழந்தைய எடுத்துன்னு வந்தா நேரா உக்கார வச்சுக்கினா உன்னை நான் தண்ணி எடுத்துன்னு வந்து தண்ணி கொடுக்கல, அந்த குழந்தையோட கையில கொடுக்கல.
ஆ ஆ இருக்கா உக்காந்துனுக்குறா.
ஏம்மா வாடா தங்கம், சாமி வா, சாமி வா, வாடி தங்கம், வாடி சாமி, வாடி பப்பு.
கால் மேல கால் போட்டு உக்காந்துனுக்குறா. வரலையா அவ? இப்படி வாங்க, இப்படி வாங்க. நீங்க உக்காருங்க, நீங்க உக்காருங்க, அவ வருவா, உக்காருங்க.
குழந்தைய கூட கொடுக்க மாட்டேன்றாடா. அப்படி என்னடா ஐயப்பா, நல்லா பொண்டாட்டியை தான் சம்பாதிச்சுடா எப்பா, உலகத்துல இல்லாத பொண்டாட்டிய.
காசு கொடுத்தா சம்பாரிச்சு என்ன? கால் மேல கால் போட்டுக்க.
இதெல்லாம் பண்ண வச்ச வேணாம், வச்சுக்கின வேணாம், எல்லா வேலையும் நீ தான் செய்யற போல இருக்குது.
கால் மேல. நாங்க சந்தோஷமா தான் இருக்கோம், நாங்க நிம்மதியா தான் இருக்கோம்.
சரி அம்மா, இப்ப யாரும் ஒன்றும் சொல்லலை, நான் பிரிக்கிறதுக்காக வந்துக்கிறோம்.
தீவானிமா கால் மேல கால் போட்டுக்கோ.
ஏதோ வந்து குழந்தைய பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். அந்த குழந்தையோட கையில கொடுக்க மாட்டேன்றி, அப்படியே வர குழந்தையோட வராதுன்னு சொல்ற.
அவளுக்கு யார்கிட்டயும் போறதுக்கு பிடிக்காது அது, அதனாலதான்.
ஆமா, உன்ன மாதிரிதான் இருக்கும். வீட்டுல இருக்கும்போதும் இங்க இருக்கிறதுக்கு பிடிக்கல, தண்ணி கொடுத்தணும் வந்துட்டேன். குழந்தைய கூட கொடுக்க மாட்டேன்ற, அந்த குழந்தைய கூட வரவிடாத பண்ற.
சரி, இப்ப என்னதான் உங்களுக்கு பிரச்சனை? என்னதான் பண்ணணுன்றீங்க?
ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ நல்லா இருந்தா போதும்.
நேத்துக்கு அந்த மூஞ்சி அப்படி வச்சுனுக்கிற, அவன் வந்தா ஏதோ பேசுற.
வேற அப்படியே வச்சுக்கினா போதுமா?
ஏன்னா சிரிச்ச மூஞ்சில எதனா தண்ணி கிண்ணி எதனா குடுக்கலாம்.
வா.
அதனால
சரி, போய் எடுத்துட்டு வந்து கூட. எனக்கு டயர்டா இருக்குது. குழந்தை இப்பதான் பால் கொடுத்துட்டு வந்தேன் நானு.
இதான் பெரிய வீட்டுல உட்காந்து போதும்டாப்பா, உன்னை பார்த்தேன், அந்த குழந்தைய பார்த்தேன், நான் கிளம்புறேன். போதும், இந்த வருஷத்துல வேணாம் வேணாம், அந்த பஸ் கூட கொடுக்கறதுக்கு இல்லை, போயிடுச்சு போ, உன் குடும்பம் நடத்துறது.
மா இருமா, தண்ணி கூட. என்ன லலிதா இப்படி பேசுற அம்மாவை?
என்ன
என்னதான் நீ வேலைக்கு போய் நீ சம்பாரிச்சுன்னு நான் வீட்டுல இருந்தாலும் நீ இந்த மாதிரிலாம் என்ன இது மாதிரி பண்ணக்கூடாது சரியா? அவங்க ஏதோ வந்தாங்க போறாங்க, நீ அதுக்கு போய் இப்படி மூஞ்சி திருப்புற. என்னதான் எனக்கும் ஒரு நாள் வேலை கிடைக்கும், நானும் ஒரு நாள் வேலைக்கெல்லாம் போவேன் சரியா?
இப்ப என்ன பண்ண சொல்றீங்க?
அதுக்காகலாம் நீ தான் வேலைக்கு போற, நீ தான் குடும்பத்தை நடத்துறன்ட்டு எங்க குடும்பத்துல எல்லாம் அப்படிலாம் பேசாத. என்ன எனக்கே எவ்வளவு கஷ்டமா இருக்கு. என்ன அம்மா அப்படி பேசுற?
சரி, இப்ப என்ன பண்ண சொல்றீங்க? வந்தாங்க, வத்தி வச்சுட்டு போயிட்டாங்களா? அவங்க வந்தாலே இதுதான் இரிச்சிட்டு எதனா சண்டை மூட்டி விட்டு போற பழக்கமே இருக்காது.
என்ன சண்டை போட்டு விட்டு போயிட்டாங்கன்ற?
ஆமா, அவங்க வந்தாலே இந்த பழக்கம் தான், இந்த மாதிரி சண்டை மூட்டி விட்டு போற பழக்கம் தான் அவங்களுக்கு. வேற எதுக்கோ வர்றதுக்கு தான் வராங்க.
அவங்க தண்ணி கூட குடிக்காம போறாங்க வீட்டுல வரவங்க.
யார் தண்ணி குடிக்க வராங்க? போய் எடுத்து குடிக்கிறோம். போய் கிச்சன்ல இருக்குதுல போய் எடுத்து என்ன இருக்குதோ எடுத்து குடிச்சிட்டு சாப்பிட்டு போனோம். நானா சாப்பிட நான் கையில பிடிச்சிட்டேன்.
ஏன் நீ எத்தனை வந்து குத்தாங்க தண்ணி?
என்ன பழக்கம் இது? யாருன்னா வந்தா நம்ம தான் தண்ணி எடுத்து கொடுக்கணுமா? அவங்க வீடு தானே இது, வெளியாலாம் என்ன? அவங்க வீடு தானே. போய் கிச்சன்ல போய் எடுத்து குடிச்சானா? யாருன்னா வந்தா தண்ணி எடுத்து வந்து கொடுக்கணும், அக்கா வந்தா தண்ணி எடுத்து வந்து கொடுக்கணும், தங்கச்சி வந்தா தண்ணி எடுத்து வந்து கொடுக்கணும். அதான் ஓடியாடணும் கொடுக்கணும். என்ன வேலை செஞ்சிருந்தாலும் விட்டு ஓடியாடணும். இந்த மாமியாருலாம் தேவை. ஏ வாடி வாடி, எங்க நாத்தனா, உங்க நாத்தனார் வந்துட்டா தண்ணி எடுத்து வந்து கொடு, வா வா உங்க மூத்தார் வந்துட்டா தண்ணி எடுத்து வந்து கொடு, வா வா உங்க ஓரத்தி வந்துட்டா தண்ணி எடுத்து வந்து கொடு அப்படின்றது என்ன பழக்கம் அது? அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க தான் செஞ்சுக்கணும்.
எப்ப வந்தாலும் சோறு குழம்பு ஆக்கி போடணும். சரி, ஏதோ சோறு குழம்பு தான் ஆக்கி போடணும். அவங்க துணிங்க கூட துவச்சி போடணும். எல்லாம் அதே தான் வேலையா? உக்காந்து அவங்க ஊருக்கு அதை பேசுறதுக்கு ஒண்ணு தெரியுது இல்ல, மத்தவங்களை சொட்ட சொல்றதுக்கு ஒண்ணு தெரியுதுல. அவங்க வேலையை அவங்கவுங்க செஞ்சுக்கணும். நம்ம வேலையை நம்ம தான் செஞ்சுக்கணும்.
சரி, ஏன் குழந்தைய கூட கொடுக்க மாட்டேன்ற அவங்ககிட்ட? குழந்தை மட்டும்.
என்ன வாங்கி வந்துட்டாங்க குழந்தைக்கு? குழந்தை கொஞ்ச நாள் வண்டி போதுமா? அவங்க பொண்ணு வீட்டுக்கு போனா வண்டி 5 மூட்டை 60 வாங்கி போறாங்கல்ல. இங்க வந்தா அந்த மாதிரி வாங்கி வராங்க. ஏன்னா நான் சம்பாதிக்கிறேன், அவங்க பொண்ணு சம்பாதிக்கிறதில்ல. அதனால அவங்க பொண்ணு அவங்க மருமகனும் நல்லா தானே சம்பாதிக்கிறாங்க. என் புருஷன் சம்பாதிக்கிறான், வீட்டுல தானே உட்காந்துனுக்குறான். ஏன்டா நீ இப்படி நன்றி கேட்டவனாங்கிற?